இந்தாங்கப்பா தண்ணி குடிங்க.
குட்டி பையன் இங்க இருக்கானே தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஏதாவது வாங்கிட்டாவது வந்திருப்போம்.
அவனுக்கு என்ன விளையாடுற வயசா? இப்ப எல்லாம் எது வாங்கினாலும் சும்மா அப்படி அப்படியே தான் கிடக்குது.
இல்லத்த, பையனை பார்த்துட்டு எதுவுமே வாங்கிட்டு வராம வந்துட்டேமேனு ஒரு மாதிரி சங்கடமா போச்சு.
இதுல என்னம்மா இருக்குது? நீங்க தண்ணி குடிமா.
மாமா இல்லையா அத்தை?
நானுமே இப்பதாயா வந்தேன். வீட்டில் குழம்பு வச்சோமா, சரி உங்க அத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோன்னு சொல்லிட்டு வந்தேன். கொடுத்துட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்க.
ராத்திரியெல்லாம் பையன் அலறானா?
முதல்ல அழுதுகிட்டு இருந்தாமா, இப்பெல்லாம் அழறது இல்லை. அதுவும் இல்லாம நம்மளாம் இருந்தா கூட அழுவான். அவங்க தாத்தா கிட்ட இருந்தானா அழவே மாட்டான். ராத்திரி அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் தூங்குறது இல்லை, தாத்தா மேல படுத்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுறது. அப்புறமேட்டுக்கு ராத்திரி ஒரு 12 1 மணிக்கு தான் வந்து தூக்கிட்டு போவாங்க.
ஒரு தாத்தா தான் பிடிக்கும் போல இருக்கு.
ஆமா, தாத்தாவை விடுறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் தாத்தா தாத்தா தாத்தான்னு அந்த தாத்தாவுடைய தான் ஒட்டிக்கிறது. நம்ம தாத்தா கிட்ட போயிட்டோம்னா காந்த மாதிரி ஒட்டிக்கிறது. நம்ம பிடிச்சி இழுத்தா கூட வரமாட்டாரு.
நான் நினைச்சு தம்பி பையில நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போலான்னு. வரீங்களா தங்கம், போவோமா?
போறீங்களாடி குட்டி? அங்க தம்பி இருக்கு, அத்தை இருக்கு, எல்லாருமே இருக்காங்க. உன்னை தூக்கி தூக்கி வச்சுக்குவாங்க. போறீங்களா?
வாரேன்றீங்களா வரலன்றீங்களா?
நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது. ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, உடனே நல்லா காதுல விளங்கிடுறது. உடனே அழுக வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டு.
பையன் வரவும் உங்களுக்கு வீட்டுல இருக்க முடியல, பையனை தூக்கிட்டு அப்படியே கிளம்பிடுறது. ஏத்த
அதையும் கேக்குறீங்க? பேரன் வந்ததுல இருந்து அக்கா ஒரு நிமிஷம் இருக்கிறது இல்ல. பேரனை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் போறது வர்றதுதான் வேலை. என்னடி பால் காப்பி வைக்க வேண்டியதானே, என்ன வர காப்பியை வச்சுட்டு வந்திருக்க? இல்லக்கா பால் இல்ல, அதான் அவசரத்துக்கு எங்கிட்டு போய் வாங்குறதுன்னு. வீட்டுலதான் 2 லிட்டர் பால் கிடக்குது, சொல்லியிருந்தா எடுத்துட்டாவது வந்திருப்பேன்ல. சரி அதை கொடுக்காத, இரு நான் போய் பால் எடுத்துட்டு வரேன். ஐயா ஒரு 2 நிமிஷம் இருங்க, இந்த பால் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேணாத்த, நாங்க இதையே குடிச்சுக்குவோம்.
வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்கு, எல்லாரும் வந்திருக்கீங்க, வெறும் வர காப்பியை வச்சு கொடுக்க முடியுமா? இருங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ அத்தை, நாங்களே வீட்டுல பால் இல்லைன்னா இதெல்லாம் குடிப்போம் அத்தை. நாங்க என்ன பிறக்கும் போது பால் கப்பியோடயா இருந்தோம்? அதெல்லாம் குடிப்போம் அத்தை, குடுங்க.
எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்தாங்க. ஒன்னுத்தையும் உருப்படியா செய்யறதில்ல. ஏக்கா நான் வேணும்னு ஒன்றும் பண்ணலக்கா. ஒன்று இல்லைன்னா சொல்லு, வாயை திறந்து. இருக்குன்ற மாதிரியே இருக்கு, நானும் இருக்குன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன்.
ஐயோ விடுங்க அத்தை, ஏன் அத்தை?
இல்லை மாப்பிள்ள, நான் தான் போய் பாலாயாவது வாங்கிட்டு வந்திருக்கணும், அதையும் வாங்காம வச்சுக்கிட்டேன்.
அத்தை நம்ம வீடு அத்தை, நம்ம வீட்டுல என்ன, விடுங்க அத்தை. சரி மாமா இல்லையா வீட்டுல?
உங்க மாமா தான் வெளியே போயிருக்காருமா.
வெளியே போயிருக்காரா? எப்ப வருவாரு?
அந்த மனுஷன் எங்க நம்மக்கிட்ட சொல்லிட்டு போறாரு சொல்லிட்டு வராரு. வீட்டில் சோறு போடுன்றது மட்டும்தான் கேட்பாரு நம்மக்கிட்ட, மற்றபடி வேற எதையும் கேட்கறது இல்லை, சொல்றதும் கிடையாது. என்னப்பா எதுவும் விஷயமா? எதா இருந்தாலும் சொல்லுங்கய்யா.
அது வந்து அத்தை.
அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை, நாங்கள் அப்படியே வந்தோம். சரி இங்கே அப்படியே வந்துட்டோமே, எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தோம்.
சரி சரியா, சரி கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு இருக்கு. இந்த கறி குழம்பெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுவீங்க.
ஐயோ இல்லத்த, வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
சரிங்க அத்தை, அப்ப நாங்க வரோம்.
ஆனால் சாப்பாடுலாம் செஞ்சு இருக்குமா, உட்காருங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிற, சாப்பிட்டு போகலாம். இப்படி சுடுதண்ணியை காலைல ஊத்துற மாதிரி வந்தோடனே போறேன்னு சொன்னா எப்படி?
இல்லத்த, வீட்டில் வேலை கிடக்குது, உங்களுக்கே தெரியல, அங்கே ஊருப்பட்ட வேலை இருக்குது. மழை வர்றதுனால மழை வர்றதுக்கு முன்னாடி இந்த வடையெல்லாம் சுட்டு கொண்டு போகணும், அதனால தான் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம் அத்தை.
குட்டி தங்கம் போயிட்டு வரோம்.
பாய் சொல்லுங்க.
சரிடி தங்க புள்ள, அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரோம். வரோம் அத்தை, போயிட்டு வரோம் அத்தை, போயிட்டு வரோம்.
என்னக்கா அத்தைக்கிட்டே சொல்லியிருக்கலாம், எதுக்கு நீ அப்படியே வேணான்னு சொன்ன?
முதல்ல வண்டி எடுடா.
ஆ சரிக்கா.
ஏய் சின்னவளே, ஏண்டி கடலக்காய் எடுத்து வேணா தின்னுக்கிட்டு இருக்கியா? பச்சை கடலக்காய் தின்னா வயித்தால போவண்டி, வாந்தி வரும். ஏம்மா ஒண்ணுதாம்மா சாப்பிட்டேன். ஒன்னு ரெண்டெல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுல போய் அவிச்சு நான் கொடுக்குறேன் தின்னு. இப்ப வெறும் இதை தின்னுக்கிட்டு இருக்காத. ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒண்ணுமே திங்க விடாது. திங்கிறதுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காத மாதிரி தான் பண்ணுவா. வீட்லயும் அம்புட்டு தீனி இருக்கும், எதை பார்த்தாலும் திங்கணும்.
ஷோ, இதுங்க வேற நகத்துல கூட அழுக்கப்படாம இருந்த என் வீட்டுல இருக்க வரைக்கும் இதுங்க காட்டு வேலை குளத்து வேலைன்னு எல்லா வேலையும் வாங்குறாளுக.
பாத்துடி, கடலக்காய்க்கு வலிக்க போகுது, பொறுமையா எடு. என்ன ஊ? நான் எவ்வளவு கடலக்காய் எடுத்துட்டேன், அவ எவ்வளவு கடலக்காய் எடுத்துட்டேன். நீ என்னடி அந்த குண்டான் கூட நிறையவே இல்ல, ஒண்ணு ஒன்னா புடிச்சுக்கிட்டு இருக்க. வெரசா எடுத்து போடு, மணி ஆகுது இல்ல, நேரங்காலமா வீட்டுக்கு போக வேணாமா? இதையே தொட்டுக்கிட்டு உக்காந்து இருக்கிறதா இங்கேயே?
எனக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்ல, பொறுமையா தான் செய்ய முடியும்.
ஐயோ சாமி, உங்ககிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை பேச முடியாது, உடனே ஆட்டம் கட்டிக்கிட்டு வந்துருவ. அப்பா அப்பா, இவ ஏண்டி உங்க அப்பனை கூப்பிட்டுட்டு இருக்க? அங்க வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா தாகமா இருக்குமா, அதாம்மா ஜூஸ் எதுவும் வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன். ஆமா, உன் ஒரு ஆளுக்கோசரம் ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்றியா? எல்லாரும் இருக்கிறோம், டீ வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஏங்க ஏங்க,
ஆ இந்த வாரேன் வாரேன்.
ஐயோ, எப்பதான் வீட்டுக்கு போவோன்னே தெரியல, பத்திக்கிட்டு வருது.
என்னம்மா இவ்வளவு நேரமா இத்தனோண்டு தான் பொறிச்சு வச்சிருக்கீங்க? வெரசா வேலையை பாருங்கம்மா, இது வேற தட்டை அடுக்கி வைக்கணும், அங்க ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, தாகமா இருக்கு, போய் டீ எதுவும் வாங்கிட்டு வர்றது. எம்பிட்டு வேற இப்படி வெயிலே உட்காந்து இதை பறிச்சுக்கிட்டு இருக்கிறது.
சரி சரி, இந்தா வாங்கிட்டு வாரேன்.
அப்பா எனக்கு போண்டாப்பா.
இப்ப போண்டா எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியாது, வடை தான் கிடக்கும்.
எப்ப இங்க ஊருக்குள்ள இருக்க கடையில கிடைக்காதுப்பா, பக்கத்து ஊர்ல கோசுக்குறிச்சியில இருக்கும். முட்டை போண்டா வாங்கிட்டு வாங்க, எனக்கு 4 போண்டா வேணும்.
ஏண்டி 4 முட்டை போண்டாவும் உனக்கா? ஆ, அப்புறம் நான் இங்க வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், மற்றவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பீங்க, எனக்கு என்ன சம்பளமா கொடுக்குறீங்க? 4 முட்டை போண்டா வாங்கி தர மாட்டீங்களா?
சரிம்மா, வாங்கிட்டு வந்து தரேம்மா. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு டீயும் ஒரு பஜ்ஜியும் வாங்கிட்டு வாங்க.
சீதா, உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு ஒண்ணும் வேணாம், என்ன ஆளை விட்டா போதும்.
என்னம்மா என்ன சொன்ன?
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீங்க வாங்கி குடிங்க.
ஏங்க அவளுக்கு ஏதோ ஜூஸ் எதுவும் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஆ, இந்தா போறேன்.
இங்க பாரு, வெளி இடத்துக்கு வந்தா மரியாதையா பேசி பழகு. என்ன உங்க அம்மா மரியாதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கான்னு தெரியல. சி,
ஆ அம்மா, எங்கம்மா வேலை முடிஞ்சுதா? வேலைக்கு ஆள் வந்தாங்களா இல்லையா?
இன்னும் வேலை முடிஞ்ச பாடு இல்லையா, செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
சீதா அப்பயே ஃபோன் பண்ணி சொன்னா வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது வைக்க முடியாதுன்னு. வேலை செய்யறாளா என்னம்மா?
உன் பொண்டாட்டி தானே, அவ வேலை செய்யற அழக போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், வீட்டுல அப்படியே பெருசா பிரேம் பண்ணி வையா. ஒரு செடியில இருந்து ஒரு கல்லக்காய் இன்ன வரைக்கும் பறிக்கல. தொடச்சி தொடச்சி எடுத்து எடுத்து நெகத்துல அழுக்கப்படாம எடுக்கிறாயா. இப்படி எடுத்து என்னைக்கு ஒரு காட்டை முடிக்கிறதுன்னு தெரியல. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
சரிம்மா, புதுசா இப்பதானே பழகுறா, கொஞ்சம் கொஞ்சம் போ போ பழகிக்குவா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஐ கடலைக்கா, இதுல தோடு போட்டா சூப்பரா இருக்கும். அன்னிக்கு தெரியாம போய் காதுல போட்டு விட்டுருவோம்.
சரிங்கம்மா, சரி பாருங்க, நான் அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஏண்டி உடனே அவங்கிட்ட போன போட்டு சொல்லிருவியா வேலைக்கு கூப்பிட்டாங்க வச்சாங்கன்னு?
உடனே உங்ககிட்ட போன் பண்ணி சொல்லிட்டாரோ உங்க பையன்? ஐயோ
அண்ணி நான் தான் கடலைக்காவ தோட மாட்டி விட்டேன் காதுல. ஏய் எதுக்குடி இப்ப அவளை அடிச்ச?
காதுல தெரியாம வந்து அதை போடுறா, எப்படி தெரியுமா வலிக்குது?
அதுக்குன்னு அப்படிதான் அடிப்பியா?
ஆமா, அப்படிதான் அடிப்பேன்,
என்னடி மாமியார்னு கொஞ்சம் மட்டு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறவ?
அப்படிதான் பேசுவேன்.
ஐயோ சாமி, உன்னைய வேலை செய்ய கூப்பிட்ட பாவத்துக்கு இன்னும் நான் அனுபவிக்கணும், இதுக்கு மேலே அனுபவிக்கணும். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிரு. உன்னைய நான் எதுக்குமே இனிமே கூப்பிட மாட்டேன், போ.
எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்து இங்க எல்லாம் வேலை செய்யணும்னு. போ அங்கிட்டு.
சரி சரி, அவ கிடக்குறா, நீ அழாத. அம்மா நான் வேணும்னு பண்ணலம்மா, சும்மா விளையாட்டுக்கு தாம்மா பண்ணுனேன். அவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நீ அவகிட்ட விளையாண்டுகிட்டு இருக்க. உங்க அண்ணன் கூட விளையாடுறியா, உங்க அண்ணன் கிட்ட பேசுறியா வைக்கிறியா, அதோட இருந்துக்க. அண்ணி நொன்னிங்கெல்லாம் வச்சுக்காத, சரியா? சரி சரி, அழாத. இங்க நடந்த விஷயம்லாம் உங்க அண்ணனுக்கு எதுவும் தெரிய வேணாம். அப்புறம் நம்மளால அவங்க குடும்பத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கும் வம்பு கட்டுவா. சரி விடு, அழாத.
அவங்க ஆத்தா மாதிரியே புள்ள. சி, இப்படிதான் கல்யாணம் ஆன புதுசுல அதை இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அதனால தான் இவளோட தொல்லை தாங்க முடியலன்னு நானும் இவரும் தனியாக வந்தோம். வந்ததும் அடங்குனாளா? அவங்க அம்மா கிட்ட அதே இதுன்னு சொல்லி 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 குடும்பத்தை பிரிச்சா. இப்போ எங்கிட்டு வந்து நிக்கிது பாரு. அதுக்கு தான் சொன்னேன், இந்த குடும்பத்துலேருந்து பொண்ணு வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு. கேட்டானா அந்த மனுஷன், தொங்கச்சி குடும்பம், நம்ம போய் பொண்ணு எடுக்கலைன்னா வாழ்க்கையே வீணா போயிடும் அப்படி இப்படின்னு. இப்ப அவ நம்ம வீட்டுல காலடி எடுத்து வச்சு நம்ம குடும்பம் தான் வீணா போகுது.
நான் யாருக்குமே பிரயோஜனமாவே இல்லை, எல்லாத்துக்குமே பாரமா தான் இருந்திருக்கேன். எல்லாரும் என்னைய பேசும்போது இப்பதான் தெரியுது நான் எதுக்கு உசுரோட இருக்கணும். யாருக்குமே என்னால பிரயோஜனம் இல்லை. நான் இனிமே உசுரோட வாழ்ந்து இனி என்ன ஆக போகுது? நான் இல்லைனாலும் இங்க யாரும் கவலைப்பட போறதில்ல.
ஏங்கா அங்கேயே அத்தை கிட்ட சொல்லிருக்கலாம்லக்கா.
இல்லடா, மகா ஒரு தடவை என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான், அதனாலதான் இப்போதைக்கு நான் சொல்ல வேணான்னு.
என்னதுக்கா?
இல்ல, அங்க மகாவோட பெரியம்மா இருந்தாங்கல்ல, அந்த அத்தை ரொம்ப நல்லவங்க தான். நம்ம இப்படி சொன்னோன்னே நீங்களாம் ஒரு காசும் தர வேணாம், நாங்க என் பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களே இழுத்து போட்டு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா மகா சொன்னா, என் பெரியம்மா தான் என்னைய வளர்த்ததுலேருந்து எங்களுக்காக செலவு பண்ணதுலேருந்து எல்லாமே, அவங்கள நாங்கள் ஒவ்வொரு விசேஷத்துக்குமே கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கிறோம், அப்படி இருந்து எங்களுக்காக எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னா. இப்போ நம்ம போய் இதை சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு அவங்க இழுத்து போட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கும் மருமவன்லாம் வந்துருச்சு, பேர பிள்ளைங்க அப்படின்னு வாழ்க்கை ஆகிப்போச்சு. சும்மா சும்மா நமக்கே செஞ்சா அப்புறம் அவங்க வீட்லேயும் சங்கடமாக போயிரும்ல. அதனால தான் இப்போ அதை சொல்ல வேணான்னு சொன்னேன். எப்படியும் மாமாவோட நம்பர் இருக்குல்ல, நம்ம ஃபோன் பண்ணியோ இல்லை மாமாவை தனியாக பார்த்தோ எதா இருந்தாலும் பேசிக்கலாம், அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமாக்கா, அது வேணா உண்மைதான். மகா பெரியம்மா வந்து யாரையுமே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க நம்ம கஷ்டம்னு சொன்னாலே அள்ளி கட்டிக்கிட்டு வந்து செஞ்சிருவாங்க. அப்படியாப்பட்டவங்கள இந்த விஷயத்துல நம்ம கஷ்டப்படுத்த கூடாதுக்கா. நம்மளே எதா இருந்தாலும் பண்ணிடலாம். யாரு ராசா மாதிரி அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு?
இனிமே நான் என்ன ஆக போது வாழ்ந்து என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது தான் நல்லது. சந்தோஷ்,
என்னாச்சு? ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு.
ஒன்னும் இல்ல. நீங்க இந்த பக்கம்?
இங்க பக்கத்துல போயிட்டு வந்தேன். என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க? ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி. ஆ,
என்னப்பா உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்ல.
என்னாச்சு? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
இவங்க கிட்ட எதுவும் வேலை எதுவும் கேட்டு பார்க்கலாமா?
என்னாச்சு சொல்லுங்க.
சந்தோஷ், என்ன தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. எனக்கு எனக்கு
என்ன வேணும் சொல்லுங்க.
வேலை எதுவும் இருந்தா தரீங்களா?
வேலையா? நாங்களா?
ஆமாய்யா, எப்படியாவது ஒரு வேலை இருந்தா கொடுங்களே. ரொம்ப கஷ்டமா இருக்கு, செத்தரலாம் போல இருக்கு.
ஏய், என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. இங்க எல்லாத்துக்குமே வேலைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். உடனே வேலைன்னு தான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நீங்க வாங்க, வீட்டுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். முதல்ல சாப்பிட்டீங்களா?
நேத்து சாப்பிட்டேன்.
சாயந்தரமே ஆச்சு, இன்னைக்கு நேத்து சாப்பிட்டேன்னு சொல்றீங்க. முதல்ல வாங்க.
சந்தோஷ், இங்க வா ஒரு நிமிஷம்.
இந்த ஒரு நிமிஷம். என்னக்கா?
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
இவங்க பேசுறத பார்த்தா இவங்களும் வேலை எதுவும் தரமாட்டாங்கன்னு தெரியுது.
அக்கா பாவம்க்கா.
அதுக்குன்னு வீட்டை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு இருக்க. அவங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியுமா? எப்படி சண்டைக்கு வருவாங்க தெரியுமா? இவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு கதிரு, அவங்க வீட்டிலே போய் அந்த சண்டை போட்டு ஊரே சிரிக்க நாடே சிரிக்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு பேச்சு பேசிட்டாங்க. நம்ம வீட்டுல வேற மகா மாசமா இருக்கா, நம்மளும் இத்தனை பேர் இருக்கோம். நம்ம வீட்டுல வந்து அவங்க சண்டை போட்டா என்ன பண்றது? கம்முன்னு இரு, தேவையில்லாத தலைவலியே தலையில தூக்கி வச்சுக்காம.
அக்கா அதுக்குன்னு இப்படி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போன்னு சொல்றியா?
இங்க பாரு சந்தோஷ், நான் சொல்றதை கேளு. இந்த விஷயத்துல நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவெடுக்காத. மகா கிட்ட எதா இருந்தாலும் கேட்டுட்டு பண்ணு.
அக்கா மகாலா நான் என்ன முடிவு எடுத்தாலும் சரின்னு சொல்லுவாங்க.
நீ சொன்னாலே புரிஞ்சுக்க மாட்ட. அதுக்கப்புறம் தேவையில்லாத தலைவலி தான். இவங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது. எல்லாரும் ஒவ்வொரு ரகம்.
சரி இப்ப நம்ம வீட்டுக்கு தானே வரக்கூடாது, அதுக்கேத்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன், விடு. ராசா
என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்களும் மத்தவங்க மாதிரி என்னால எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு தானே சொல்ல போறீங்க.
ஐயோ அதெல்லாம் கிடையாது, நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணு நினைக்க வேணாம். வீட்டுல வந்து அந்த அளவுக்கு வசதி பத்தாது. அதனால நாளைக்கு நீங்க நான் வேலை செய்யற இடம் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ தெரியும், அந்த மெக்கானிக் ஷெட்டு.
அங்க நீங்க வேலை செஞ்சுட்டு தங்குற மாதிரி இடம் இருக்கு. அங்க ஒரு ஆள் கூட வேலைக்கு தேவைப்படுதுன்னு ஓனர் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க பேசாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் அந்த வேலையை ரெக்கமெண்ட் பண்றேன். உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சதுன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மாசம் ஒரு 12-13 ரூபா கிடைக்கும். அது உங்களுக்கு போதும் தானே?
கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும் தானே?
கண்டிப்பா கிடைக்குங்க. ஏற்கனவே எனக்கு கதிர் தான் அங்க வேலை வாங்கி கொடுத்தாங்க. இப்போ என் குடும்பத்துல பரவாயில்ல. அந்த மாதிரி உங்களுக்கும் இப்ப கஷ்டம்னு சொல்றீங்களே, அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல வேலை கொடுப்பாங்க. சரிங்களா? நாளைக்கு வந்துருங்க, காலையில 8 மணிக்கு நான் வரேன்.
ஆ சரிங்க சந்தோஷ்.
சரிக்கா வா போவோம். கரெக்டா நாளைக்கு வந்துருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.